உனக்கு கொடுத்ததா ஆகணும் என்ற நிலை நீ ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம் திருச்சி மாநகரத்தின் மையத்தில் பேரணி நடத்துவதற்கு அனுமதிக்காவிட்டாலும் எந்த ஒரு காட்டுப்புறத்தில் எங்கே ஒரு ஓரத்தில் நடந்து போ நீ ஒதுக்கப்பட்டவன் நீ ஓரம் என்று எங்களை ஒதுக்கி ஓரத்திலே ஒரு அனுமதியை தந்திருந்தாலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த தேசத்தின் பார்வை இந்த சாலையில் தான் பழைய மதுரை சாலையில் தான் இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் அம்பேத்கர் சாலை இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் இந்த சாலைக்கு பெயர் சாலை மணி ஒரு ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் இந்த சாலை சிறுத்தைகளின் கட்டுப்பாடத்தில் இருக்கிறது மணி நேரம் ஆகியும் தெரியும் நாங்கள்